பணத்தை ஏமாத்தின மனோஜ் கிட்ட இருந்து ஷோரூமை பிடுங்கி முத்து அண்ணாமலை கிட்ட கொடுத்தது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கள வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.
இங்க முத்து சொன்ன மாதிரியே அண்ணாமலையை ஷோரூமோட ஓனர் ஆக்கிறாரு. அதை பார்த்துட்டு இங்க விஜயா, ரோஹிணி, மனோஜ் பாத்தீங்கன்னா பயங்கர கடுப்புல இருக்காங்க. இங்க பாருமா, அந்த முத்து வந்து இந்த விஷயத்துல லேஸ்ல விட மாட்டான். அதனால அவன் சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த முப்பது லட்சத்தை ரெடி பண்ணி கொடுத்தாதான் வந்துட்டு திருப்பவும் வந்துட்டு அந்த ஷோரூம் மனோஜோட கைக்கு வரும். அதனால நீ என்ன பண்றேன்னா உங்க மாமாட்ட சொல்லி முப்பது லட்சத்தை ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. ஐயோ, இப்பதான் இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்து அதுக்குள்ள அடுத்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வித்யாட்ட வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அதை கேட்ட வித்யா, அது எப்படி உனக்கு மட்டும் இப்படி தேடி தேடி பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வருது? அது சரி, ஒரு பொய்யோ சொன்னாலே அதை சமாளிக்கிறதுக்கு ஆயிரம் பொய் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆனா நீ இதை லட்சக்கணக்கில் பொய் சொல்லி வச்சிருக்கியே, சரிடி இந்த பிரச்சனையில இருந்து நீ எப்படிதான் வெளியே வர போற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதாண்டி எனக்கு ஒண்ணும் புரியல, இந்த ஆன்ட்டி வேற முப்பது லட்சத்தை ரெடி பண்ணி தர சொல்றாங்க, நான் எப்படி ரெடி பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா இங்க ரோஹிணிக்கு கால் பண்றாங்க. ஐயோ, இந்த ஆண்டி எதுக்கு நேரத்துக்கு கால் பண்றாங்கன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சொல்லுங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. இங்க பாருமா ரோஹிணி, நான் வேணா ஒரு ஐடியா சொல்றேன் பணம் ரெடி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லவும், என்ன ஆண்டி அது அப்படின்னு கேட்கவும், இல்லம்மா பேசாம நீ வந்துட்டு உன்னோட பார்லரை வித்துரு, அந்த காசை கொண்டு வந்து கொடுத்துட்டு மனோஜுக்கு வந்துட்டு நீ நினைச்ச மாதிரியே அந்த ஷோரூமை வாங்கி கொடுத்துரு. அதை கேட்ட ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா இங்க பக்குன்னு இருக்குது. இல்ல ஆண்டி, இது வந்து என்னோட பேஷன் அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லம்மா இப்போதைக்கு அதை நீ வித்துட்டு மனோஜுக்கு காசை கொடுத்து அந்த ஷோரூம் வாங்கி கொடுத்துரு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்க மாமா காசு கொடுத்ததுக்கு அப்புறம் நீ தனியா வேணா ஒரு பார்லர் ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க ரோஹிணியோ பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நின்னுட்டு இருக்காங்க. அப்ப வித்யா இருந்துட்டு, ஏ என்னடியாச்சு, உங்க மாமியார் என்ன சொன்னாங்க? ஐயோ என்னால முடியலடி, நானும் வந்துட்டு எத்தனை பிரச்சனை தான் சமாளிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடி பார்லரை வித்து பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வான்னு சொல்றாங்க. இந்த பார்லர் நான் ஏற்கனவே வித்தது இந்த ஆண்டிக்கு வேற தெரியாது, அது வேற தெரிஞ்சா இப்ப என்ன ஆகும்னு நினைச்சா எனக்கே ரொம்ப பயமா இருக்கு.